நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம் ஜாதகம் ஆன்மீகம் குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருக்கிறார் தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் விஜய் சேத்துனாராயணன் அவர்கள் அவரை வரவேத்தரலாம் சார் வணக்கம் வணக்கம் நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சார் நீங்க இறை உணருள்ள நல்லா இருக்கேன்வாம் சாம்பசதா சிவ சாம்பசதா சிவ சாம்பசதா சிவ சாம்ப சிவ சம்போ மகாதேவ சம்போ சம்போ தேவ சாம்ப மகே நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் என் சிறந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன் ஓம் சிவ சிவ ஓம் குருவே சரணம் வணக்கம் மகிழ்ச்சி சார் மாந்திரிகம் பத்தி கேள்வி கேட்க வேண்டியிருக்கு மாந்திரிகம் அப்படின்னா மாந்திரி மாந்திரிகம் பண்றதுனால பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு புரிதல் இருக்கு அப்படி மாந்திரிகத்தினால பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னா என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் சார் கண்டிப்பாக இப்போது மாந்திரிகம்னு வரும்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே அதாவது மாந்திரிகத்தில் வந்து எல்லா விதமான மாந்திரிகமுமே கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஆழமாக புரிஞ்சுக்கணும் இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து வைதிகம்னு இருக்கோ எப்படி வைதிக பூஜன் இருக்குது தந்திரி பூஜைகள்னு இருக்கு இப்ப நம்ம பண்ற பூஜைகள் எல்லாமே தந்திரி பூஜைகள் தான் அதுதான் தாந்திரிக பூஜை தாந்திரிக பூஜைங்கிறது இந்த இதுல சும்மா இலையை பிச்சு போடுறது அதை தூக்கி போறோம் அதல்ல தாந்திரிக பூஜை அப்படிங்கிறது மலையாள ரீதியா எப்படி ஐயப்பன் கோயில பூஜை செய்வாங்களோ எப்படி அம்மன் கோயில்ல பூஜை செய்வாங்களோ இந்த மாதிரி பூஜைகள் செய்யற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பூஜை முறைகள் இருக்கு இப்போ அந்த மாதிரி பூஜைகள் தான் தந்திரி பூஜைகள்னு சொல்லக்கூடிய தாந்திரிக பூஜைகள் அதே மாதிரி இன்னொரு வகையான பூஜைகள் தான் மாந்திரிக பூஜைகள் இதில் வெள்ளை மாந்திரிகம்னு ஒன்று இருக்கு கருப்பு மாந்திரிகம்னு இருக்கு இங்கே புரிஞ்சுக்கணும் அப்போ இந்த மாந்திரிகத்தில் வெள்ளை மாந்திரிகத்தை தெய்வத்தை முன்வைத்து எத்தனையோ நல்ல மாந்திரிகங்கள் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்கத்தான் செய்வாங்க அவங்க கெட்ட செயல்கள் பண்ண மாட்டாங்க ஆனால் கருப்பு மாந்திரிகம்னு ஒரு பிளாக் சப்ஜெக்ட் இருக்கு அப்போ அவங்க தெய்வத்தை முன் வச்சு போக மாட்டாங்க அப்போ அவங்க வந்து ஒரு துர்தேவத்தைகளை வைத்து துர்தெய்வத்தைனா சில பேர் சுவாமியவே துர்தேவத்தாங்கிறாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது நான் துர்தெய்வத்தைனா அது வேற வேற சப்ஜெக்ட் அப்போ அவங்களெல்லாம் வச்சு சில ஏவல் தெய்வங்களை வைத்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்வாங்க அதனால பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மாதிரி இந்த கருப்பு மாந்திரிகம் செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க நம்ம செய்கிற விஷயங்கள் வந்து தப்பு ரைட்டுன்னு யோசிக்க மாட்டாங்க இதனால வரக்கூடிய விளைவுகள் வந்து குடும்பத்தை ஸ்தம்பனம் பண்ண மாதிரி ஆகிடும் ஸ்தம்பனம் பண்ண மாதிரி ஆகிடும்னா நல்லா வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க நல்லா வாழ்ந்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய தப்பு தப்பான விஷயங்கள் அவங்க வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும் அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது அது உடல் உபாதைகள் வர ஆரம்பிக்கும் அவங்க கொண்டு போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணுவாங்க இதெல்லாம் சின்ன சின்ன மேடம் சிம்டம்ஸ் கேட்டதனால சொல்கிறேன் அவங்க டாக்டர்ஸ்ட்ட போய் செக் பண்ணாங்கன்னா ஒன்றுமே இல்லை யுவர் நார்மலும்பாங்க அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட பொருளாதார ரீதியாக ரொம்ப நல்ல நிலையில் இருப்பாங்க அப்படியே கட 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 கடகடன்னு கீழ் நோக்கி வந்துக்கிட்டே இருப்பாங்க ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அவங்க தொடக்கூடிய காரியங்கள் எல்லாமே விக்னங்களாக இருக்கும் விக்னங்கள்னா தடை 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 தடைன்னு அவங்களோட லைஃப்பில் பார்த்திங்கன்னா இது ஒத்தருக்கு மட்டும் நடக்குமானா கிடையாது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவர் அவர் வயதை பொறுத்து நிறைய பாதிப்புகளை கொடுத்துட்டே வரும் சரி இப்படி தான் அவங்க இந்த கருப்பு மாந்திரிகம் பண்ணுறவங்க தான் பெருசாக வாழ்ந்துருவாங்களான்னா அது மகா பாவம் அடுத்தவங்க குடியை கெடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அதில் சாஸ்திரத்தில் மாந்திரிக சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுது இப்போ தந்திரி பூஜைகள்லாம் கற்றுக்கும் போது எங்களுக்கும் அந்த மாந்திரிகம்லாம் தெரியும் ஆனா கோடி ரூபா கொடுத்தாலும் அடுத்தது கெட்டதை செய்ய மாட்டோம் ஏன்னா வெள்ளை மாந்திரிக ரீதியா சில பேருக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்மளே நிறைய உதவிகள் செய்வோம் பூஜைகள் பண்ணி கொடுத்து பண்ணுவோம் கத்தும் கொடுப்போம் அதுக்கு காரணம் என்னன்னா முள்ள தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் அப்படிங்கும் போது இந்த மாதிரி கெட்டது செய்யக்கூடிய நபர்களோட வாழ்க்கையெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை அடுத்தவங்களுக்கு செய்கிறதுனால என்ன இருக்கும்னா ஏழு தலைமுறை சாபம் வந்துடும் ஏழு தலைமுறை சாபம் வந்துடும்னா ஏன் நான் சொல்கிறேன்னா விதை விதைத்தவன் அவன் வினையா அறுத்து தான் ஆகணும் அதில் எந்த மாற்றமும் இல்லை அது யாராக இருந்தாலும் சரி அப்போ இந்த மாந்திரிகத்தோட கருப்பு மாந்திரிகத்தோட தன்மைகள் என்ன பண்ணிவிடுனா அந்த குடும்பத்தோட ஒரு வகையான ஒரு பாதிப்பை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு கொஞ்ச காலம் தான் அதோட பாதிப்பு இருக்கும் எக்ஸாம்பிள் அது ஒரு ஆயிரம் நாள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதோட பாதிப்புகள் அது எதுக்காக செய்யப்பட்ட விஷயங்கள் முடிஞ்சிருத்துன்னா அது என்ன பண்ணும் ரிட்டன் பேக் டு ப்ரவிலியனுங்கிற மாதிரி யார் செய்தார்களோ அவங்களுக்கு ரிட்டன் போகும் அப்போ போகும்போது என்னாகும் அதை வந்து ஒழுங்கான முறையில் அவங்களுக்கு பாதுகாத்துக்க தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னால் அது யார் கெட்டது செய்கிறாங்களோ அவங்களையும் அடிச்சிடும் இந்த மாதிரி அடுத்தவங்களை கெடுத்து வாழ்கிற இடங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய எல்லாருக்குமே சொல்கிறது தான் எதிரியாக இருந்தாலும் சரி அவங்க துரோகிகளாக இருந்தாலும் சரி அவங்களை நம்ம துன்புறுத்துறதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது நம்ம சுவாமிகிட்ட கும்பிடலாம் இந்த மாதிரி என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க செய்கிறாங்கன்னு கும்பிடலாம் எக்காரணத்தை கொண்டும் எவ்வளோ கோபம் இருந்தாலும் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்ம தீபம் ஏற்றுறது விளக்கு ஏற்றுறதுக்கு தான் பயன்படுத்தணுமே ஒழிச்சு ஒரு விஷயத்தை கெடுக்கிறதுக்கு பண்ணக்கூடாது அது மகா பாவம் அந்த மாதிரி யாராவது அவங்களை மிஸ்கைட் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி இடத்துல போய் மாட்டின்டக்கூடாது அதை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த இடங்களில் போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தவறான காரியங்களை போய் பண்ணிட்டோம்னா அதோட நம்ம அடுத்தவங்களுக்கு கெடுதி செய்யக்கூடிய பாவங்கள் யார் அந்த கெட்டது செய்கிறாங்களோ அவங்களுக்கும் போய் துரத்தும் அவங்க குடும்பத்துக்கும் பிரச்சனை வரும் நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா எய்தவங்களுக்கு திருப்பியும் அந்த அம்பு வரத்தான் செய்யும் அதனால பக்தி ரீதியான உள்ள விஷயங்களில் போய் இந்த மாதிரி மாந்திரிக பாதிப்புகள்லேருந்து வெளியே வந்துடலாம் அதுக்கு அந்த தந்திரி பூஜைகள் கத்துக்கிறது நீங்க பூஜைகள் கத்துக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண பண்ணவே நிறைய மாற்றங்கள் நடக்கும்ங்கிறதுல மாறுபட்ட கருத்தை கிடையாது அன்பர்கள் மாந்திரிகத்தினால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம் தொடர்ந்து பேசலாம் ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க வணக்கம் நேரம் நல்ல நேரம் உங்க பேர் சொல்லுங்க எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க

மேடம் எனக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் மேடம் சுருங்கி வச்சுட்டாங்க டாக்டர்கிட்ட காட்டி அந்த மாத்திரதான் கொடுத்துட்டு இருக்காங்க உப்பு நீர் இருக்கு மேடம் உப்பு நீர் இருந்த அந்த உப்பு நீருக்கு மட்டும்தான் இப்ப வைத்தம் பார்த்துட்டு மேடம் அதனால சார் இன்னைக்கு பேசினாங்க அது ஒரு டாக்டர் பேரை சொன்னாங்க ஒரு டாக்டர் இருந்தாங்கன்னு சொல்லி நாங்க வந்து ஒரு நண்பர் அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள கால் பண்ணுங்கம்மா இந்த மாதிரி விஷயங்களுக்கு அந்த நேரத்துக்கு கால் பண்ணுங்க இந்த பொது அதெல்லாம் நம்பர் குடுக்க முடியாது நீங்க அந்த சாயங்கால நேரத்துக்கு போன் பண்ணுங்க உங்களுக்கு மாதிரி சகோதரிகள் சகோதரர்கள் அதை பண்றோம் முயற்சிகள் எடுத்துட்டே இருக்கோமா பட் இருந்தாலும் இந்த நோய்க்குள்ள விஷயங்கள் வந்து இது உங்களுக்கு சரியாகும் இது இல்லாமல் வழிபாடுகளுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா அபிஷேகங்கள் நிறைய பண்ணுங்க அபிஷேகங்கள் நிறைய பண்ணிட்டே வரணும் நிறைய பண்ணிட்டு நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறதும் சிவ ஆராதனைகள் பண்ணுறதும் இது நீங்கள் பண்ண பண்ணால் அதற்கான மருத்துவம் கிடைக்கும் நீங்கள் அந்த மேடம் போன நம்பர் நான் இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணுங்கள் அவங்க கொடுத்துருவாங்க என் பேரை சொல்லுங்கள் விஜய் சேதுநாராயணன் சொல்லுங்கள் என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு பண்ணி தர முடியுமோ அதுக்கான விஷயங்கள் பண்ணுவாங்க இலவச சேவைகள் அவங்க பண்ண மாட்டாங்க ஒரு பத்து ரூபா வாங்குற இடத்துல என் பேரை சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவாங்க சகோதரி மட்டற்ற மகிழ்ச்சி நன்றி சார் மாந்திரிகம் பற்றி பேசும்போது என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அதோடைய சிம்டம்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க இப்போ கருப்பு மாந்திரிகம் பண்ணி அதனால ஏதோ ஒரு பாதிப்பு நமக்கு இருக்கிறதா நமக்கு தெரிய வருது அப்படின்னா அதுக்கு என்ன தீர்வு சார் கரெக்ட் அதே மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட பாதிப்புகள் இருந்ததுன்னா அதுக்குள்ள தீர்வுகளுக்குள்ள போகும் பட்சத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா ஏதாவது ஒன்று எடுத்துட்டோம்னா சில ஜாதக அமைப்பு இருக்காங்க அன்பர்களே அவங்களுக்கு எதை கண்டாலும் பயம் நான் சொல்கிறது பொறுத்துங்களா வீட்டில் அப்படின்னா பயந்துக்குவாங்க நான் சொல்கிறது பொறுத்துங்க பார்த்தா அப்படியே பயந்துருவாங்க அது ஒன்றுமே இல்லாத விஷயத்தை மாந்திரிகிடுச்சு மாந்திரிகிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க ஸோ எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் உடனே மாந்திரிகம் போயிட்டு நீங்களாக ப்ரீஜட்ஜ் பண்ணிக்க கூடாது அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் இருக்குது அப்படி ஒரு உண்மையாகவே நீங்கள் இருக்குங்கிற ஐடென்டிஃபை பண்ணுற ப்ராசஸ்ஸையும் சொல்லிக் கொடுத்துட்றேன் அப்போது அந்த மாதிரி இருக்கிறது வந்து கன்ஃபீமாக கன்ஃபார்மாக ஊர்ஜிதமாகாமல் அதை வந்து நீங்களாக ஒரு அதுக்குள்ள ரெமெடிக்குள்ளே போகக்கூடாது அப்போ இதோட தாக்கங்கள் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு சில குறிகள் பாத்தீங்கன்னா உங்களால வீட்ல விளக்கு கூட ஏற்ற முடியாது நீங்கள் தெய்வத்துக்கிட்ட கூட போக முடியாது தெய்வத்தை நீங்கள் நினைப்பீங்க நான் போயிடுவேன் இந்த கோயிலுக்கு போக போகிறேன் பாருங்கன்னு நினைப்பீங்க இந்த வீட்டில் விளக்கேற்ற போகிறேன் பாருங்கன்னு நினைப்பீங்க பண்ண முடியாது ஸோ இந்த மாதிரி தெய்வத்துக்கிட்ட கூட நீங்கள் நெருங்க முடியாத தன்மை அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு துர் வாடைகள் உங்களை அறியாமலே அதை ஒரு நாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வீட்லயே இருக்க விடாமல் பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்ண அனுப்ப அனுப்பக்கூடிய விஷயங்கள்லாம் இதெல்லாம் ஒரு சிம்டமேட்டிக்காக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் ஃபஸ்ட்டு அன்பா சொல்கிறது என்னென்னா இந்த மாதிரி ஜோதிட ரீதியா இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை காட்டுங்க ஜாதகத்தை காட்டும் போதே எடுத்த உடனே நீங்க என்ன சொல்லக்கூடாதுன்னா மந்திரிக்கத்தினால பாதிப்பு இருக்கா பாருங்கன்னா சொல்லக்கூடாது உண்மையான ஜோதிடம் தெரிஞ்சவங்க இப்போ எல்லாம் வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம பேசக்கூட விட மாட்டோம் காரணம் என்னென்னா டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் ப்ளேஸ் கொடுங்க சொல்லி கட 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 நம்ம ரீடிங் ஆரமிச்சிடுவோம் ப்ரொடிக்ஷன் ஆரம்பிச்சிருவோம் அதை ரெக்கார்ட் பண்ணி கொடுப்போம் அப்போது ஃபர்ஸ்ட் அது அது சம் சம்மந்தமாக அந்த சப்ஜெக்ட் வருதா அவங்க சொல்கிறாங்களான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள் ஏன்னா எல்லா ஜோதிடமும் நீங்கள் யார்கிட்ட போனாலும் ஃபீஸ் வாங்கி தான் பார்க்க போகிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணுங்க ஒருவேளை எளிமையாக வீட்டில் ஒரு சில வழிபாடு பண்ணுறதுனாலையோ சில பேருக்குலாம் சூடன் ஏற்றி தொடர்ந்து சாமி கும்பிட்டுட்டே இருக்கும் போதே சில பேருக்குலாம் சரியா போயிடும் சொல்றது புறதுங்களா அது சின்ன சின்ன திருஷ்டிகள்னால கூட இருக்கலாம் ஸோ நீங்களா ப்ரீடிடர்மைன் பண்ணுறத விட இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் இந்த மாதிரி எளிமையாக பார்த்துக்கோங்க இல்லை எங்களை தொடர்பு கொள்ளணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம் இது ஒருவேளை கன்ஃபார்ம் தான் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அது மலையாள ரீதியாக நம்ம தாந்திரிக பூஜைகள் ரீதியாக கண்டிப்பாக முல்லை முள்ளால் எடுக்க முடியும் அதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது அப்ப சில பயிற்சிகள் நீங்க கத்துக்கணும் நான் சொல்றது என்னன்னா ஒரு நாள் ஹோமம் பண்ணிடுறதுனாலயோ ஒரு நாள் தாந்திரிக ரீதியான பூஜைகள் பண்ணிடுறதுனால மாறுறதை விட நம்ம எப்படி ட்ரெயின் பண்ணுவோம்னா சில பூஜைகளும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவோம் சில வழிபாடுகளும் கற்று கொடுத்துருவோம் அதோட இன்டென்சிட்டியை பொறுத்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவோம் அதை நீங்கள் குடும்பத்தோடு செய்ய செய்ய ரொம்ப உச்சிதம் அது அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை கற்றுக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் வீட்டில் போய் சில பூஜைகள் நீங்கள் செய்ய செய்யவே படிப்படியாக விளகிரும் வரும்போது அதோட சுபிட்சங்கள் உங்களோட வாழ்க்கையில் பழைய வாழ்க்கையை நோக்கி நீங்கள் அந்த பூஜைகள்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்யவே பல விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருங்கிறது தான் யதார்த்த உண்மை ஸோ இதுக்கு வந்து நம்ம எப்பயுமே என்ன சொல்லுவோம்னா நிகழ்ச்சியில் சொல்கிற மாதிரி தான் வரும் முன் காப்பதே எப்பயுமே சிறந்தது அதுக்கெல்லாம் சில வழிபாடுகள்லாம் இருக்குது வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எளிமையான விஷயங்களும் நம்ம நேர்களுக்காக சொல்லுவோம் அதில் எந்த மாறுபட்ட கருத்துமே கிடையாது நண்பர்களே வராம இருக்கிறதுக்கு தடுக்க முடியுமா சார் கண்டிப்பா மேடம் இப்போ வந்து நீங்க சொன்னீங்க நம்ம வீட்லயும் சில பயிற்சிகள்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்க பயிற்சி அதுக்கான பயிற்சிகள் நீங்க கண்டிப்பா மேடம் இப்போ வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு என்ன இப்போ அந்த சப்ஜெக்ட்குள்ளே போனோம்னா அன்பர்களே உங்களுக்கெல்லாம் பணிவாக சொல்கிறது என்னென்னா காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஓடி ஓடி எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் நம்ம குலசாமியை நம்ம வழிபடலைன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா இதில் பாதிக்கப்படுற நூற்றில் ஒரு ஐம்பது பேர்லேருந்து அறுபது பேருக்கு மேலே குலதெய்வமே தெரியாதவங்க தான் இதில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க காரணம் என்னென்னா இவங்களா நினச்சிப்பாங்க திருப்பதி பெருமாளா அவர் தான் குலதெய்வம் இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகனா அவங்க தான் குலதெய்வம் இல்லை இல்லை கஞ்சி காமாட்சி தான் குலதெய்வம் ஸோ இவங்களாவே ஒரு வியூகம் அதே மாதிரி பெருமாள் தான் எனக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய குடும்பங்கள் தான் அவங்களுடைய அதாவது சொஃபஸ்டிகேட்டட் லைஃப்புன்னு சொல்லி தன்னைத்தானே மறந்து நல்ல காலங்களில் ஏன்னா இந்த தசாநாதன் புத்திநாதன்லாம் நல்லா இருக்கிற காலங்களில் யார் நம்மளை ஏனியாக தூக்கி விட்ட தெய்வங்களை மறந்துடுறாங்க இந்த ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் பேசுகிற ஆட்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும் குலதெய்வமாக அப்படிமாங்க இந்த கொட்டி சொல்லும் போதே நமக்கு வருத்தமாக இருக்கும் ஆஹா அப்பேற்பட்ட தெய்வத்தை மறந்து போய் நிற்கிறீங்களேன்னா அவங்க வந்து அதை ஒரு ஸ்டைலாக நினச்சிப்பாங்க கிடையவே கிடையாது அன்பர்களே ஏன் அப்படின்னா நமக்காக அழக்கூடிய ஒரே தெய்வம் எது அப்படின்னா நம்ம குலசாமி தான் நம்ம பெரிய ட்ரில்லியினராக இருக்கலாம் பெரிய மில்லியனராக இருக்கலாம் யாராக வேணால் இருக்கலாம் ஆனால் நம்ம குலதெய்வத்துக்கு முன்னாடி மண்டி இட்டு உருகி தருகி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய மறந்துட்டோம்னா இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் கண்டிப்பாக வரும் அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது குலதெய்வத்தை மகாபெரியவர் சொல்ற மாதிரி மினிமம் வருஷத்துக்கு மூணு தடவையாவது வழிபடணும் நித்தியப்படி வழிபாட்டில் டெய்லி வழிபாட்டில் பண்ணணும் இது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்தது தசாநாதன் புத்திநாதனுக்குள்ள வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுக்கிறதும் நல்ல ஜோதிடரை ஒரு கன்சல்டன்ட் லெவலில் வச்சுட்டு அதுக்குள்ள வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கும் பொழுது வரும் முன் காக்கக்கூடிய சில வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது தசாநாதன் புத்திநாதன் கெட்டு போயிருக்கும் போது இதை தாக்கங்கள் ஜாஸ்தி இருக்கும் அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் கிடைக்கும் மாறுபட்ட கருத்தை கிடையாது சார் மாந்திரிகம் பத்தி பேசும்போது மாந்திரிகம் கெடுதல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க வெள்ளை மாந்திரிகம் கருப்பு மாந்திரிகம் சொன்னீங்க அப்போ மாந்திரிகம் வந்து நல்லதுங்கிறீங்களா கெட்டதுங்கிறீங்களா சார் அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் வெள்ளை மாந்திரிகம் அப்படிங்கறது அது சப்ஜெக்ட் வேற அது வந்து எப்படி வரும்னா தெய்வத்தோட சில ஜபங்கள் இருக்கு மாந்திரிக பூஜைன்னே இருக்கு அப்ப இந்த மாதிரி பூஜை எல்லாம் பண்ணி பண்ணும்பொழுதான் அது தெய்வத்தை முன் வச்சு போறது அது அதை சப்ஜெக்டே வேறு கருப்பு மாந்திரிகம் கெட்டது தான் அந்த கருப்பு மாந்திரிகம்லாம் வந்து அதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதுக்குள்ளேயே போகவே கூடாது அந்த சப்ஜெக்ட் உள்ளே போகவே கூடாது எப்பயுமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ்க்குள்ளே போகவே கூடாது இப்போ நீங்கள் அம்பாள் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் காளி வச்சு வழிபடுறதும் வாராகி வச்சு வழிபடுறதும் அதே மாதிரி மகாகாளி இந்த மாதிரி விஷயங்கள் கால பைரவர் இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் வெள்ளை மாந்திரிகத்தில் அதுக்குள்ள வழிபாடுகள் ஏன் மாந்திரிக ரீதியாக முருகனை கூட வழிபடலாம் மாந்திரிக ரீதியாக விநாயகரை கூட வழிபடலாம் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது அது வந்து அத்தர்வண வேத ரீதியான வழிபாடுகள்லாம் வேறு வேத சாஸ்திர ரீதியாக போகிறது ஜபங்கள் ரீதியாக போகிறது அதெல்லாம் மாந்திரிகத்தில் வேற பட் அந்த ஒரு கருப்பு மாந்திரிகிற சப்ஜெக்டே ரொம்ப உக்ரமாக போயின்னு இருக்கும் அது வந்து வேற இட் இஸ் நாட் அட்வைசபிள் ஸோ அப்போ அந்த வெள்ளை மாந்திரிகம் கற்றுக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கும் சுயஜாதகத்தில் தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும் ஏன் நான் சொல்கிறேன்னா ஒரு உடம்பு தான் எல்லாமே சரிங்களா உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேன்னா ஒரு பராக்கிரமமான சக்தியை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆன்மாவும் நல்ல இதில் இருக்கணும் அதே மாதிரி அந்த உடம்பும் ஒத்துழைக்கணும் அப்படிங்கும் போது அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மனமும் உடலும் சேர்ந்து சில விஷயங்கள் செய்யும் பொழுது இந்த வெள்ளை மாந்திரிகத்துக்கு மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் நிறைய விஷயங்கள் நம்மளை நம்மளை குடும்பங்களை காப்பாற்றிக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் பட் கருப்பு மாந்திரிகத்துக்குள்ள போகக்கூடாது தட் இஸ் ரியலி பேட் அதில் எந்த மாற்றமும் இல்லை இப்போ கருப்பு மாந்திரிகம் இருக்கு அப்படின்னா அதோட எஃபெக்ட் வந்து எத்தனை நாட்களுக்கு இருக்கும் சார் அதாவது சாஸ்திரத்துல சொல்லப்படுறது என்னன்னா கருப்பு மாந்திரிகத்தோட தன்மைகள் வந்து ஒரு குடும்பத்துக்கு யாராவது ஒரு கெட்ட விஷயங்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் நாட்கள் ஆனா அது என்னன்னா அதை செய்யக்கூடிய ஒரு இதான் சொல்றேன் வாழவே தகுதி தான் இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள்லாம் செய்வாங்கன்னு ரொம்ப எவ்வளோ அவங்கள ஒரு டீஃபேம் பண்ண முடியுமோ ஏன் டீகோட் பண்ணி காட்டுறோம்னா அது தப்புன்றது நம்ம சொல்லணுன்றதுக்காக தான் அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யறவங்க வந்து ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு ஆழமான இது இருக்கிறாங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஆயிரம் நாள்ல எதிராளிக்கு வந்து ரொம்ப பெரிய தாக்குதல்கள் இருக்கும் அது ரொம்ப பாதிப்பை கொடுக்கும் பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் நல்ல நல்ல விஷயங்களை வைத்து தெய்வ ரீதியாக நீங்கள் வழிபாடுகள்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல விஷயங்களை நோக்கி நீங்கள் செய்யும் பொழுது அது பார்க்க கொஞ்சம் ஸ்லோவாக தெரியும் பட் ஆனால் அதுலேருந்து தீர்வுகள் கிடச்சிரும்ங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க வெள்ளை மாந்திரிகம் ஏதாவது நன்மைக்காக கேட்கறாங்க அப்படின்னா நீங்க அது அதுக்கான மாந்திரீகம்லாம் பண்றீங்களா அதாவது மாந்திரிக ரீதியா பாதிப்புகள் இருந்தாதான் அன்பர்களே நம்ம பண்றோம் நம்ம தாந்திரிக வகுப்புகள் நடத்துறோம் தந்திரி பூஜைகள் சொல்லி தரோமே ஒழிஞ்சு மாந்திரிக சப்ஜெக்டுக்கு அவங்களுக்கு கத்துக்கிறதுக்கு அதுக்கு விஷயம் இருக்கணும் நான் திருப்பியும் சொல்றேன் சி அசை குரு வந்து நான் எதுவும் சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு சொன்னால் எனக்கு பாவம் அதை புரிஞ்சுக்கணும் அப்ப வகுப்புகள் வரும் பொழுது வெள்ளை மாந்திரிக ரீதியான விஷயங்களை உங்கள் சுய ஜாதகத்தில் அதற்கான அடித்தளம் இருந்தால் அதுக்குன்னு சில சத்தியம்லாம் வாங்கிடுவோம் நாங்கள் அது அதெல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம ஈவன் தாந்திரிக பூஜையை தருவோம் அப்படிங்கும்பொழுது என்ன அப்படின்னா அடுத்தவருக்கு வந்து தீபம் ஏத்துறதுக்கு தான் உதவி செய்யணுமே ஒழிஞ்சு ஒரு விஷயத்தை காசு பணத்துக்காகலாம் தப்பு தப்பான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு சில சாஸ்திரங்கள்லாம் இருக்குது பால் அடிச்ச சத்தியம் வாங்குறது இந்த மாதிரி தப்புகள் செஞ்சால் ஒரு ஏழு தலைமுறைக்கு பாதிப்பு வரும் தெரிஞ்சே சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது தெரியாமலும் செய்யக்கூடாது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு சொல்லி கொடுக்குற ஆட்கள் கம்மியாக இருந்தாலும் அதுக்கு தகுதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகுதின்னு எதை மீன் பண்ணுறோம் அப்படின்னா இதெல்லாம் பணம் சம்பாதிக்கிற விஷயம் இல்லை அடுத்தவங்களோட பாவத்தையும் நம்ம சம்பாதிப்போம் இது சத்தியம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அது தந்திரி பூஜைகளாக இருந்தாலும் சரி அதே மாதிரி நீங்கள் மாந்திரிக விஷயங்களாக இருந்தாலும் சரி இந்த ஹீலிங் இருக்குது பார்த்திங்களா ஜோதிடம் என்பது வேற இப்போ எங்களை மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட பாவத்தையும் அந்த கர்மாவையும் வாங்க வேண்டிய விதிப்பயன் டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி வரும் அப்போது அந்த கரண்ட்டு கம்பியை பிடிச்சி தொங்கிறதுக்கு அதை தான் நாசுக்காக சொன்னேன் அதுக்கு உடலும் ஒத்துழைக்கணும் மனமும் ஒத்துழைக்கணும் அதுக்கு மனோதைரியம் நிறைய வேணும் அப்போ அந்த மாதிரி அடுத்தவங்களோட சோகத்தை நம்ம வாங்குறதுக்கு தயார் நிலையில் இருக்கும் எப்போ வேணால் புளி கடிக்கலாம் எப்போ வேணால் சிங்கம் கடிக்கலாம் அப்படிங்கிற தைரியம் இருந்ததுன்னா மாந்திரிகத்துக்குள்ளே போகலாம் இல்லைன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் நான்லாம் ரொம்ப பயம் பா எனக்குலாம் எல்லாம் பா அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரிஞ்ச பூஜைகளை பண்ணிவிட்டு நமக்கு என்ன உண்டோ அதுக்குள்ள விஷயங்களை போயிடலாம் பட் தந்திரி பூஜைகள் அப்படிங்கிறது அதோட தாத்பரியம் வேற ஜபங்கள் அந்த மாதிரி அகத்தாந்திரிகம் புறத்தாந்திரிகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கத்துக்கும் போது நல்லா இருக்கும் பட் மாந்திரிக சப்ஜெக்ட் கத்துக்கிண்டே ஆகணும்னு நினைக்கிறவங்க அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுல வாய்ப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பா கத்துக்கலாம் அன்பர்களை மாந்திரிகம் சார்ந்த பல்வேறு சந்தேகங்களுக்கு ஒரு நல்ல விளக்கம் இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்காக கொடுத்தீங்க மிக்க நன்றி மிக்க மகிழ்ச்சி மேடம் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகர்ல அலுவலகம் இருக்கு முறையான கட்டணம் செலுத்தி நேரடியாக பார்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம திருச்சியில் அலுவலகத்தில் மலைக்கோட்டை பக்கத்தில் இருக்குது தேவைப்படுறவங்க தாராளமாக முன்னனுமதி பெற்று நேரடியாக வந்து சந்திக்கலாம் அதேமாதிரி ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணும்னாலும் சரி ஆன்லைன் மூலமாக அப்பாயின்மெண்ட் வேணும்னாலும் சரி தாராளமாக வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க தாராளமாக அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை உங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜின்னு நம்மளோட யூடியூப் சேனலில் பர்சனல் யூடியூப் சேனலில் நம்ம வந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கோம் அதை நீங்கள் பார்த்துட்டும் நீங்கள் பயன்பெறலாம் அந்த லைவ் செஷன்ஸில் பண்ணலாம் அதே மாதிரி தான் இந்த ஆடி மாதத்துக்கு உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்பெஷலாக நீங்கள் பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சா மாதம் ஃபுல்லாகவே இப்போ நம்ம அந்த பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்கோம் உங்கள் குடும்பத்துக்காக பண்ணணும்னு நினச்சா போன வாரமே நான் சொன்ன மாதிரி தான் உங்கள் குடும்பத்துக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் அந்த பூஜைகள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா அதுக்கு எளிமையான கட்டணங்கள் வாங்குகிறோம் அதுக்குள்ள பொருட்களும் இந்த பூஜை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களை தேவைப்படுறவங்க அதுக்கான கட்டணங்களை தெரிஞ்சுக்கலாம் அது பூஜைகள் பண்ணிட்டு அந்த ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் திருச்சி சென்னையில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு போஸ்டல் மூலமா நீங்க வெளியூர்ல இருந்தாலும் சரி வெளிநாட்டுல இருந்தாலும் சரி நீங்க உங்க வீடு தேடி அனுப்பிச்சு வச்சிருவோம் நண்பர்களே வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த போஸ்டல் சார்ஜஸ் நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும் நண்பர்களே மற்றற்ற மகிழ்ச்சி நன்றி அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன் ஓம் சிவசிவ ஓம் குருவே சரணம்